கரூர் அருகே ஏற்பட்ட தீ விபத்தில் 150க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் கருகின. லாலாபேட்டை பகுதியில் காவிரி கரை மற்றும் தேசிய நெடுஞ்சாலை இடையே ஏராளமான பனை மரங்கள் வளர்ந்துள்ளன. ஆற்றின் கரையோரம் மற்றும் மரங்களை சுற்றி அதிகளவு காய்ந்த சருகுகள் பரவி கிடக்கும் நிலையில் காலைக்கடன் கழிக்க சென்ற நபர்கள் பீடி, சிகரெட் பிடித்துவிட்டு அதன் நெருப்பை அணைக்காமல் போட்டுவிட்டு சென்றதால் காய்ந்த சருகுகளில் பிடித்த தீ மளமளவென பரவி 150க்கும் மேற்பட்ட பனை மரங்கள் மற்றும் பல்வேறு வகை மரங்கள் எரிந்து சேதமாகின. தகவல் அறிந்து வந்த முசிறி தீயணைப்பு துறையினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர்.
கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து 701 கன அடி நீர் ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கெலவரப்பள்ளி அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரில் கடும் துர்நாற்றத்துடன் ரசாயன நுரைகள் குவியல் குவியலாக செல்கிறது. இது விவசாயிகள் மற்றும் பொதுமக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.